ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாள் போர். கௌரவர்களுள் சேனை அதிகம், மகாரதர்கள் அதிகம், அனுபவமிக்க மூத்த வீரர்கள் அதிகம். ஏன் பாண்டவர்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்த குருக்களே எதிரணியில்தான் இருந்தனர். இப்படி கௌரவர்கள் பக்கம் பெரும் வீரர்களான பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியன், ஜெயத்ரதன் என இவர்களின் பட்டியல் நீளமாக இருந்தும் வெற்றி என்னமோ பாண்டவர்களுக்கே. இந்த வெற்றி அனைத்திற்கும் காரணமாயிருந்த ஒருவர் என்றால் அவரே ஸ்ரீகிருஷ்ணர். கிருஷ்ணர் மட்டும் இல்லை என்றால் பாண்டவர்கள் நிச்சயம் வென்றிருக்க முடியாது. அதிலும் குறிப்பாய் கௌரவர்களுக்கு ஆதரவாயிருந்த ஜெயத்ரதன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், விதுரர் என இந்த மாபெரும் வீரர்களை மீட்க கிருஷ்ணர் புரிந்த சூழ்ச்சிகளே பாண்டவர்களுக்கு வெற்றியை ஈட்டி தந்தது. இதில் யாரை வீழ்த்திய திட்டம் மிகவும் சிறப்புமிக்கது? சிலர் கர்ணனின் வீழ்ச்சிக்காய் கிருஷ்ணர் தேரை மண்ணில் தாழ்த்தியது என்பீர்கள். சிலர் ஜெயத்ரதனை கொல்ல அந்த சூரியனையே கிருஷ்ணர் தன் சுதர்சன சக்கரம் வைத்து மறைத்தது என்பீர்கள். இன்னும் சிலர் சிகண்டியை முன்னிறுத்தி பீஷ்மரையும் யானையை கொன்றுவிட்டு அஸ்வத்தாமன் இறந்தான் என நம்ப வைத்து துரோணரை கொன்றதுமே என்பீர்கள். ஆனால் சொல்லப்போனால் கிருஷ்ணரின் சூழ்ச்சிகளுள் சிறப்பானதும் முக்கியமானதும் வெற்றிக்கு வழிகோரியதும் என்றால் அதில் முதன்மையானது விதுரருக்கு எதிராய் கிருஷ்ணர் புரிந்த சூழ்ச்சியே. விதுரரா? அவர் எங்கே சண்டை போட்டார்? கிருஷ்ணருக்கும் பாண்டவர்களுக்கும் எதிராய் விதுரர் எப்போது நேர் நின்று போரிட்டார் என்றால் அதற்கு யுத்தம் துவங்கவிருந்த நாட்களுக்கு சில நாட்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும். விதுரர் அஸ்தினாபுர அரசியல் வாரிசு, திருதிராஷ்டிரருக்கும் பாண்டுவிற்கும் பின் பிறந்தவர். தாயாரோ ஒரு பணிப்பெண், அதனாலேயே அரசராக மறுக்கப்பட்டவர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சிறிய தந்தை, நீதிமான், தர்மத்தில் பிறழாதவர். திரௌபதியின் துகில் உரியப்பட்ட போது மௌனம் காக்காமல் இது அவளுக்கு இழைக்கப்படும் அநீதி என குரல் கொடுத்த பெரிய வீரர் இவரே. அப்படி பெண்களை உயர்வாக வைத்து போற்ற வேண்டும் என்கிற தர்ம சாஸ்திரமும் அறிந்தவர் இவரே.
அதனால்தான் என்னமோ இவரை விடுத்து மற்ற அஸ்தினாபுர மூத்த வீரர்கள் துர்மரணம் அடைந்தனரோ என்னவோ. இப்படி பற்பல குணங்களில் சிறந்தவரும் இன்று வரை எந்த முரண்பாடு கருத்துகளில் சிக்காதவரும் என்றால் அவர் இந்த நீதிமான் விதுரர் மட்டுமே. மகாபாரத கதையை பொறுத்தவரை கிருஷ்ணர் கௌரவர் அணியில் இருந்த மாபெரும் வீரர்களையெல்லாம் அவர்களின் ஏதேனும் ஒரு பலவீனம் கொண்டே தோற்கடித்தார். அதற்கு சபதங்களும் சத்தியங்களும் முக்கிய காரணமாயிருந்தது. ஆனால் விதுரர் மட்டுமே எந்த ஒரு சத்தியத்திற்கும் கட்டுப்படவில்லை. அவர் எந்த ஒரு சபதமும் செய்யவில்லை. அப்படி எந்த ஒரு பலவீனமும் இன்றி கிருஷ்ணரால் சூழ்ச்சிகள் செய்து வீழ்த்த முடியாமல் இருந்த ஒரே நபர் என்றால் அது விதுரரே. ஆகையால் அவரை வீழ்த்துவது மிக கடினமாயிருந்தது கிருஷ்ணருக்கு. அதிலும் விதுரர் வில்லெடுத்தால் அவரை எவராலும் வீழ்த்தவே முடியாது. வில்லுக்கு விதுரரே காரணம். விதுரர் தன் கைகளில் வைத்திருந்தது கோதண்டம் எனப்படும் தர்ம சக்கரம் கொண்ட மகா விஷ்ணு பகவானின் வில். அந்த கோதண்ட வில்லை எவராலும், ஏன் அர்ஜுனன் தன் கைகளில் வைத்திருந்த காண்டீபம் எனும் பிரம்மாவின் வில்லினால் கூட ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்ட மகா சிறப்பு மிக்கது விதுரர் தான் தன் கைகளில் வைத்திருந்த கோதண்டவில். அதை மட்டும் அவர் கைகளில் ஏந்தி கௌரவர் தரப்பில் போரிட்டால் கௌரவர்களுக்கே வெற்றி மிக உறுதி என்பதை நன்கு அறிந்திருந்தார் ஸ்ரீகிருஷ்ணர். ஆகவே அவர் விதுரரை தடுக்க போட்ட சூழ்ச்சியே மிகவும் கடினமானது. ஆம், எல்லாரையும் விட முக்கியமான நபராய் கௌரவர்கள் சார்பாய் விதுரர் போரிடக்கூடாது. மேலும் தர்ம நெறிப்படி நீதிமானான விதுரர் போரில் மரணமடையவும் கூடாது. எனவே அவரை எப்படி தடுப்பது என சிந்தித்தார் கிருஷ்ணர். அதற்காய் மாபெரும் திட்டம் ஒன்றையும் தீட்டினார் மாயக்கிருஷ்ணன். அதன்படி கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு தூதுவனாய் நானே அஸ்தினாபுரம் செல்கிறேன் என்று கூறினார். அப்படி தூது செல்லும் போதே அவர் விதுரருக்கான தர்ம வியூகத்தை தயாரித்தார்.
அன்றைய தினம் அஸ்தினாபுரத்தில் தூதுவனாய் வரும் கிருஷ்ணர் நம்முள் யார் வீட்டில் அதற்கு முந்தைய நாள் இரவு தங்குவார் என்பது அஸ்தினாபுர குடும்ப அங்கத்தினருள் விவாத பொருளானது. அந்த விவாதம் துரியோதனனின் அறையிலும் எழுந்தது. அப்போது துரியோதனனிடம் சகுனி, மருமகனே, எனக்கிருக்கும் அறிவும் முன் யோசனையும் இந்த உலகில் யாருக்கும் இருக்க முடியாது. புகை நுழைய முடியாத இடத்தில் கூட என் மூளை நுழைந்துவிடும். இந்த உலகம் முழுதும் இருக்கும் மூளையை ஒன்று சேர்த்தால் அது ஒன்றரை காசே தேரும். அதில் ஒரு காசு என்னிடம் உள்ளது, கால் காசு பாண்டவர் தரப்பில் இருக்கும் கிருஷ்ணரிடம் உள்ளது, மீதி கால் காசு மட்டுமே இந்த உலகம் முழுதும் உள்ளது என்றார். அதற்கு துரியோதனனோ, மாமா, அதுதானே நம் பிரச்சனையே. பாண்டவர் தரப்பில் இருக்கும் அனைவருள்ளும் அந்த கிருஷ்ணர் மட்டுமே மிகவும் சாதுரியமானவர். அவரே அங்கு அனைத்திற்கும் காரணகர்த்தா. அந்த கால் காசை மட்டும் எப்படியேனும் நம் பக்கம் கொண்டு வர வேண்டும். பாண்டவர் தரப்பில் இருக்கும் அந்த கால் காசை மட்டும் நம் பக்கம் இழுத்து விட்டால் நமக்கே முழு வெற்றி. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசியுங்கள் என்றான். உடனே சகுனியோ, பிள்ளை பருவத்திலிருந்தே கிருஷ்ணன் வெண்ணையையும் தயிரையும் விரும்பி தின்பவன், சாப்பாட்டு ராமனும் கூட. எந்த வகையிலும் அவன் தூது வரும் அன்று நம் இல்லமே வந்து இங்கேயே தங்குவான். அவன் தன் மகனையல்லவா உன் மகளுக்கு மணம் முடித்துள்ளான். அந்த வகையில் அவன் தூது வரும் சமயம் அருமையும் சுவையுமான உணவு பதார்த்தங்களை செய்து அவனை உட்கார வைத்து பரிமாறு. அவர் மட்டும் சாப்பிட்டார் என்றால் உன் பக்கம் சரிவது என்பது உறுதியே என்றான். துரியோதனனும் அவ்வாறே சகுனியின் அந்த பேச்சை கேட்டு கிருஷ்ணர் வரும் அன்றைய தினத்தில் தன் போஜன அறையில் பல ஆயிரக்கணக்கான சுவையான அற்புத உணவு பதார்த்தங்களை செய்தான். அதன் வாசனை ஊரையே தூக்கியது, அரண்மனையே கமகமத்தது. கிருஷ்ணரும் வந்தார். அவர் வருவதைக் கண்டதும் துரியன் ஓடிச் சென்று, கிருஷ்ணரே வாருங்கள். தாம் இன்று ஒரு தூதுவர் மட்டுமல்ல, என் சம்பந்தியும் கூட. ஆகவே என் அரண்மனையில் வந்து இங்கு உணவருந்தி சற்று இளைப்பாறும். உமக்காய் நான் பல அருமையான பட்சண பதார்த்தங்களை தயாரித்து வைத்துள்ளேன். வந்து ஒரு பிடி பிடியுங்கள் என்றான். கிருஷ்ணரோ அதை கேட்டு பலமாய் சிரிக்க ஆரம்பித்தார். அன்று அவர் போட்டிருந்த திட்டமோ வேறு.
கிருஷ்ணரும் துரியனை நோக்கி, துரியனே, நான் இன்று இங்கு உன் சம்பந்தியாய் வரவில்லை. நான் முற்றிலும் பாண்டவர்களின் ஒரு தூதுவனாக மட்டுமே இங்கு வந்துள்ளேன். இச்சமயம் சொந்தம் பந்தம் ஆனந்தம் கொண்டாட நான் இங்கு உன் உறவினராய் வரவில்லை. பாண்டவர்களின் ஒரு சாதாரண சேவகனாக மட்டுமே இங்கு வந்துள்ளேன். எனவே நான் உன் வீட்டில் உணவருந்துவது முறையல்ல என்றார். துரியோதனனோ, ஏன் கிருஷ்ணா, அப்படி என்ன நாங்கள் குறை செய்துவிட்டோம் என கேட்டான். அதற்கு கிருஷ்ணரோ, துரியனே, ஒருவன் எப்போது உணவருந்த வேண்டும்? ஒன்று அவன் பசித்திருக்க வேண்டும், இல்லையேல் விருந்தளிப்பவர் உண்மையான மனதுடன் விரும்பி பாசத்தால் விருந்தளிக்க வேண்டும், அப்படித்தானே? ஆனால் இன்றோ எனக்கும் பசியில்லை, நீயும் என்னை பாசத்தால் இங்கு அழைக்கவில்லை. ஒருவேளை நான் உண்ணாமல் இப்போது சென்றாலும் நீங்கள் ஐயோ பாவம், கிருஷ்ணர் சாப்பிடாமலே போகிறானே என கவலையும் அடைய மாட்டீர்கள். என் வீட்டில் இவன் சாப்பிடாமல் செல்கிறான், என்னை விடுத்து எவர் வீட்டில் சாப்பிடப் போகிறான் என பார்த்து விடுவோம் என்று கோபமே கொள்வீர்கள். அப்படி இருக்க நான் இங்கு எப்படி உணவருந்திச் செல்வது என கூறிக்கொண்டே நகர்ந்து விதுரரின் மாளிகைக்கு சென்றார் கிருஷ்ணர். அதுவே கிருஷ்ணர் விதுரருக்கென போட்ட திட்டத்தின் ஆணிவேர். ஆம், அன்று இரவு கிருஷ்ணர் துரியோதனனை விடுத்து விதுரரின் வீட்டிற்கு சென்றார். விதுரரின் மனைவி மாபெரும் கிருஷ்ண பக்தை. அன்று இரவு எளிய சாதாரண உப்பில்லாத கீரையையே விதுரர் வீட்டில் உண்டு தங்கினார் கிருஷ்ண பகவான். மறுநாள் காலை தூதுவனாய் துரியோதனனின் அவைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர். பாண்டவர்களுக்காய் வாதாடியும் பார்த்தார். ஆனால் துரியனோ ஊசி முனை நிலத்தை கூட கொடுக்க முடியாது என கூறி கிருஷ்ணரையும் அவமதித்தான். அதை கண்டு அப்போது அவன் அவையிலே, வேண்டாம் துரியோதனா, கிருஷ்ணரின் பேச்சை கேட்டு யுத்தத்தை தவிர்த்துவிடு, அவரை அவமதிக்காதே என பலர் கூறினர். அவர்களுள் ஓங்கி ஒலித்த குரல் என்றால் அது நீதிமான் விதுரரின் குரலே. அவ்வளவுதான். அதை கேட்டு துரியோதனனுக்கு மேலும் கோபம் பொங்கியது. ஏற்கனவே விதுரர் நடுநிலைவாதியாய் பாண்டவர்களுக்கு அடிக்கடி துணை நிற்பது, திரௌபதியின் துகில் உரியும் போது அதை தட்டி கேட்டது போதாததற்கு பாண்டவர்களின் தூதுவனாய் கிருஷ்ணர் வந்தபோது நேற்று அவரை தன் இல்லத்தில் தங்க வைத்து உபசரித்தது என ஏற்கனவே விதுரர் மேல் வெறுப்புற்றிருந்த துரியோதனன் அப்போது என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் நாக்கிலே நரம்பில்லாமல் விதுரரை நோக்கி அவதூறு மொழிகளை மொழிந்தான். அவரை நோக்கி, என் அரண்மனையில் அமர்ந்து நான் இட்ட உணவையே உண்டு நீர் பாண்டவர்களுக்காய் ஆதரவு செய்கிறீரே தாசி புத்திரனே என அவமானப்படுத்தினான் துரியன். அதை கேட்டு ஆவேசமடைந்த விதுரரோ எழுந்து நின்று சபை நடுங்க, துரியோதனா, உனக்கு அழிவு ஆரம்பித்து விட்டது. தாசி புத்திரன் என்றா என்னை அழைத்தாய்? இனி உனக்காய் நான் வில்லெடுக்க மாட்டேன். அதே சமயம் பாண்டவர்களுக்கு ஆதரவாகவும் நான் போரிட மாட்டேன். யுத்தம் முடியும் வரை இவ்விடத்தில் நான் வசிக்கவும் மாட்டேன் என கூறிக்கொண்டே தன் கோதண்ட வில்லை எடுத்து அதை ரெண்டாய் உடைத்துவிட்டு மாபெரும் சபதம் ஒன்றினை இட்டு அங்கிருந்து வெளியேறினார் விதுரர். அவர் சபதத்தின்படியே யுத்தம் முடியும் வரை அவர் தீர்த்த யாத்திரை செய்துவிட்டு திரும்பவே இல்லை. இவ்வாறாய் கிருஷ்ணர் நீதிமானான விதுரரையும் அப்போது ஒரு சூழ்நிலைவாதியாய் மாற்றி வெற்றிமிக்க தன் வில்லை எடுத்து கௌரவர்களுக்கு ஆதரவாய் பாண்டவர்களுக்கு எதிராய் போரிட மாட்டேன் என விதுரரை சபதம் செய்ய வைத்தார். இப்போது புரிந்ததா கிருஷ்ணர் ஏன் அன்று இரவு துரியோதனனை விடுத்து விதுரர் வீட்டில் தங்கினார் என்று? அன்று மட்டும் அவர் விதுரர் மாளிகையில் தங்காமல் இருந்திருந்தால் துரியோதனன் அவரை அவமானப்படுத்தியிருக்க மாட்டார். விதுரர் தன் கோதண்ட வில்லை உடைத்திருக்க மாட்டார். துரியோதனனுக்காய் விதுரர் போரிட்டிருப்பார். விதுரரை எதிர்க்க இயலாமல் பாண்டவர்களும் தோற்றிருப்பர். ஆகவே கிருஷ்ணர் புரிந்த சூழ்ச்சிகளுள் முதன்மையானது விதுரருக்கானதுவே. இது பாண்டவர்களின் வெற்றிக்கு முக்கியமானதே. தர்மராஜனான விதுரரை ஜெயிக்க மகா தர்ம வியூகம் ஒன்றை கையாண்டார் மாயக்கண்ணன் கிருஷ்ணர். இதுவே மகாபாரதத்தில் பாண்டவர்களின் வெற்றிக்கு வழிவகுத்தது. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில கிருஷ்ணர் புரிந்த சூழ்ச்சிகளில் முதன்மையானதும் சுவாரஸ்யமானதும் எது என்று பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.